முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே, வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி தூர மெத்த இன்பம் சேருமே. ஆமாங்க, இன்றைய தினம் ஆடி வளர்பிறை சஷ்டி. முருகக் கடவுளை நாம் வழிபட மிக மிக உகந்த நாள் இன்றைய தினம். நிறைய பேர் நேற்றைய தினம் ஆடி செவ்வாயோடு சேர்ந்து வந்த கருட பஞ்சமி. நேற்று தினம் நிறைய பேர் முருகருக்கு வெற்றிலை தீபம்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன டவுட் கேட்குறீங்கன்னா, நேற்று நான் வெற்றிலை தீபம் ஏற்றினேன், இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி, இன்னைக்கு நான் வேற ஏதாவது தீபம் ஏற்றலாமா அல்லது அதே வெற்றிலை தீபத்தை இன்னைக்கு நான் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரத்தில் நம்ம ஒரு நாள் வெற்றிலை தீபம் ஏற்றினாலே அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இன்றைய தினம் நீங்கள் முருகனுக்கு இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றி வச்சிங்கனாலே போதும், அல்லது ஆறு நெய் தீபங்கள் வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். நம்முடைய விருப்பம். நிறைய பேருக்கு இதில் சந்தேகம் இருக்குது, ஆறு வெற்றிலை மேலே ஆறு தீபங்கள் ஏற்றி தான் ஆகணுமா அல்லது ஆறு வெற்றிலை மேலே நாங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றலாமா? உங்களுடைய விருப்பம் அது. நீங்கள் மனமாற முருகனுக்கு ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அவனை கூப்பிட்டு வழிபாடு செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ, எந்த நேரத்தில் உங்களுக்கு எதை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருக்கு நிச்சயமாக தெரியும். ஆனால் முருகன் வழிபாட்டில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சோதனைகளை கடந்த பிறகுதான் நமக்கு நாம் வேண்டியது கிடைக்கும். அப்படியே நம்ம கேட்ட உடனே அடுத்த நாளே வந்து தூக்கி கொடுத்துட மாட்டாரு. அதனால சில பொறுமையாக இருந்து சில சோதனைகளை கடந்து தான் நம்ப வேண்டிய விஷயத்தை நாம் பெற முடியும். ஆனால் கட்டாயமாக அதை பெற முடியும். காலதாமதம் ஆகலாம். அதற்காக உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் எத்தருணத்திலும் விட்டு விடாதீர்கள். ஏன்னா முருகனை நம்பினார் கைவிடப்படுவதில்லை அப்படிங்கிறது காலங்காலமாக கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொன்மொழி. ஸோ முருகக் கடவுளை வேண்டி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு முறையிடலாம், மன்றாடி முறையிடலாம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதால இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில வளர வேண்டிய என்னென்னலாம் வளரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, செல்வ வளம் வளரணும், உறவுகள் மேம்படணும், குழந்தை வரம் வேண்டும், திருமண வரம் கை கூடணும், நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை, வெளிநாட்டு வேலை, பசங்க பிள்ளைகளோட எதிர்காலம் நன்றாக இருக்கணும், அவர்களுடைய படிப்பு வளமாக இருக்கணும் அப்படின்ட்டு எந்த விஷயம் வேணாலும், தொழில், என்னுடைய தொழில் நன்றாக வளரணும், வீட்டிலே ஒரு சின்ன பிஸ்னஸ் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், அதில் வந்து எனக்கு நல்ல ஒரு வியாபாரம் நடக்கணும், லாபம் வரணும், நிறைய வாடிக்கையாளர்கள் என்னை தேடி வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வளரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் வேண்டுதல் செய்யலாம். இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை தீபம் ஏற்றலாம், சாதாரண நெய் தீபங்கள் இரண்டு ஏற்றலாம், பாலாடை தீபம் ஏற்றலாம், செங்கல் தீபம் ஏற்றலாம், துவரம் பருப்பு தீபம் தாராளமாக ஏற்றலாம். உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னா பொறுமையாக ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வரலாம். உங்களுக்கு நல்ல வேலை கிடைத்ததுக்கு அப்புறமும் அந்த வேலையில் நீங்கள் வந்து முன்னேற்றம் அடையணும், அதில் ப்ரமோஷன் வே அந்த வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணும், அந்த வேலையில் எந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணணும், மற்றவர்களோட குறுக்கீடுகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து அதை ஏற்றலாம். அது ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரி அல்லது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரி. ஏன்னா எல்லா வேலைகளிலுமே நிறைய பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் சந்திக்கிறாங்க. இன்டர்னல் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற பேரில் நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. ஸோ அதெல்லாம் சமாளிப்பதற்கு தேவையான மன பலத்தை முருக கடவுள் நமக்கு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து ஏற்றலாம். அந்த ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது, சொந்த வீடு வேண்டுவோர், அதை மாதிரி வழக்கில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை வரம் வேண்டுவோர் எல்லாருமே இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் உங்களுக்கு உங்கள் நீங்கள் வேண்டன ஒரு காரியம் நடைபெற்றதுக்கு பிறகும் நீங்கள் அதை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்கனவே நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்று வந்து வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதால செல்வ வளம் நமக்கு பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் பிரதான பிரச்சனையாக இருக்கக்கூடியது பண பிரச்சனை தான். அந்த பணம் நம்ம கிட்ட இருந்துட்டா நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிரச்சனைகளை நம்ம வந்து சரி பண்ணிடலாம். மீதி பிரச்சனைகள் தான் பணம் சார்ந்ததல்லாமல் நமக்கு வருகின்றது, உறவு சார்ந்த விஷயங்களாக. அந்த உறவு சார்ந்த விஷயங்களுக்கும் அடிப்படையாக ஒரு காரணமாக இருப்பது அந்த பணம் தான். ஸோ இந்த பணம் நமக்கு பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு பொருளை நம்முடைய பணப்பெட்டியில நீங்க வைக்கலாம். பணப்பெட்டின்னு எங்ககிட்ட தனியாக இல்லைங்க, நான் பீரோவில் தான் பணம்லாம் வைப்பேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் பீரோலேயே அந்த பொருளை தாராளமாக வைக்கலாம். ஏற்கனவே இந்த பொருளோட மகத்துவத்தை நம்ம சேனல்ல நான் சொல்லியிருக்கிறேன். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படிங்கிறத. இந்த சுக்கு ஒரு துண்டு ஃப்ரெஷ்ஷான சுக்கு உங்கள் வீட்டில் மற்ற பயன்பாட்டுக்கு எதுவும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த ஒரே ஒரு துண்டு சுக்கை இன்று இரவுக்குள் வந்து உங்கள் பீரோவில் அல்லது பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது அந்த சுக்கில் நம்ம என்ன ஒரு வரி மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இன்று உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சின்ன துண்டு சுக்கு இருந்தால் போதுங்க. இந்த ஒரு சுக்கு தான் உங்களுக்கு அளப்பரிய பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க போகிறது. சில பேருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்வதில் நம்பிக்கை இருக்கும், அவங்க தொடர்ந்து பாருங்க. மற்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா சில பேருக்கு இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு, ஏஞ்சல் நம்பர்ஸில் அவ்வளவான ஈடுபாடு இருக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுக்கு பார்க்கும்பொழுதே ஈடுபாடு இல்லாமல் பார்த்து அதை அறமனதாக செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ நம்பிக்கை இருப்பவர்கள் தொடர்ந்து பாருங்கள். சிகப்பு நிற ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. அந்த சுக்கில் நீங்கள் எழுத வேண்டிய எண்கள் செவன் எயிட் சிக்ஸ். இது வந்து மிக மிக அற்புதமான ஒரு எண்கள். இது வந்து நீங்கள் பார்த்ததும் யோசிக்கலாம், இது வந்து நிறைய இஸ்லாம் சகோதர சகோதரி சகோதரிகள் தானே இதை பயன்படுத்துவாங்க, அவங்களுக்குரிய எண்கள் தானே இது அப்படின்னு பயன்படுத்த அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. ஏழு அப்படிங்கிறது கேதுவுக்கு உரிய எண், எட்டு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரிய எண், ஆறு அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய எண். ஆக இது வந்து மிக மிக அற்புதமான ஒரு எண்களின் அமைப்பு. இந்த எண்ணை வந்து நம்ம இதில் எழுதி உங்களுடைய வலது கையில் வச்சு ஓம் கந்தாய நமக, ஓம் கந்தாய நமக, ஓம் கந்தாய நமக, ஓம் கந்தாய நமக அப்படின்னு ஆறு முறை நீங்கள் இதை உச்சரிச்சுட்டு உங்களுடைய பணப்பெட்டி எதுவாக இருந்தாலும் இதை நீங்கள் வைக்கலாம். ஆனால் அந்த எவர் சில்வர், அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸில் மட்டும் வைக்க வேண்டாம். துணி பையில் வைக்கலாம், மரப்பெட்டியில் வைக்கலாம், வேறு எதில் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். உங்கள் பர்ஸ் இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஆனால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸில் மட்டும் நீங்கள் வைக்காதீங்க. நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸுக்கு பதில் நீங்கள் ஸ்வீட் பாக்ஸ் ஏதாவது பிளாஸ்டிக்கில் இருந்தால் நீங்கள் அதில் கூட வச்சு உங்களுடைய சில்லற காசுகள், ரூபாய் நோட்டுகளை சேர்த்துட்டு வரலாம். மிக மிக நல்ல அற்புதமான ஒரு பலன் தரும். எப்பெல்லாம் நீங்கள் வந்து இதை பார்க்குறீங்களோ, பீரோவை திறக்கிறீங்களோ, நேரம் இருக்கும் பொழுது இதை உங்கள் கைகளில் வச்சு அந்த பணம் உங்களிடம் வருவதைப் போல காட்சிப்படுத்தி பாருங்கள். நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் அப்படிங்கிறது இன்று அதிகாலை இரண்டு மணிலேருந்து நாளை அதிகாலை இரண்டு மணி வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதனால் நீங்கள் இரவு எத்தனை மணிக்கு வேணாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நன்றி.